ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருக்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, ஆஹ் வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல. என்னடா முன்னால கனமேர் இருக்கணும். ஆஹ் ம- சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஆஹ் ஒரு- ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், ஆஹ் சில பேர்களுக்கு சொல்ல இயலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி இதை விட எனக்கு மேலே சொல்ல தெரியல. அஹ் முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும். இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது ம முழு பிரதேசங்களையும் அஹ் ம், படுமோசமான நிலைமை இருக்கிறது. ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை, எதிர்க்கட்சி பிழை என்று இப்போ நான் ப- பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லாக ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிழை என்ற அடிபாடு அங்கே நடக்குது, இல்லை நீங்கள் தான் பிழை, நீங்கள் அடி நடக்குது. வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வைத்திருப்பார்கள். ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு பா குப்பை நிலையம், அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக சம்பந்தமாக கதைக்கிறேன். அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, அஹ், ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ. அஹ், ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாற்றி கொண்டு நான்.